ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம கல்யாண ஸ்டோரியை பற்றி பார்க்க போகிறது இல்லை, ஓகேவா? இப்போ சமீபமாக சோஷியல் மீடியாவில் என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் எல்லாருமே விஜய் டிவி பார்ப்பீங்க. அதில் குக் வித் கோமாளின்னு ஒரு ஷோ நடந்துட்டு இருக்குங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிட்ருக்கும். அதில் மெயினாக இருக்கக்கூடிய ஆங்கர் யார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட மணிமேகலை. அதில் கெஸ்ட்டாக வரவங்க யார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பிரியங்கா. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்க ரெண்டு பேரும் பற்றியும் நம்ம பார்த்துக்கலாம். மணிமேகலை அவங்க வந்து சன் மியூசிக்கில் தான் தொகுப்பாளியாக வராங்க. அதுக்கப்புறம் விஜய் டிவி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்ன செய்கிறாங்க, முன்னேறி வந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க மேலே இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்த விதமான ஒரு பேட் நேமும் க்ரியேட் ஆனதில்லை. ஏன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அவங்க வந்து திருமணம் செஞ்சுருக்கவங்கள வந்து இருவரும் வெவ்வேறு மதத்தை சேர்ந்தவர்கள். ஆனாலும் அதையெல்லாம் தாண்டி அவங்க இன்றைக்கி மக்கள் சப்போர்ட்டாக இருக்கட்டும், அவங்களோட ஃபேன் சப்போர்ட்லேயும் எல்லாரோட ஆசீர்வாதத்துலேயும் அவங்க இன்றைக்கி நல்லபடியாக போயிட்டுருக்காங்க. அதே மாதிரி பிரியங்காவும் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணீர் குரலுக்கு எனக்கு செஞ்சவங்க சொந்தக்காரங்க. அந்த ஒரு ஆங்கரிங் பண்ண போயிட்டாங்க அப்படின்னா அந்த இடத்தையே என்ன செஞ்சிருவாங்க, அதிர விட்டுருவாங்க. ஓகேவா? அவங்க ரெண்டு பேருமே ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொருத்தங்க என்னதில்லை, சளைச்சல் இல்லை. ஓகேவா? இங்கே என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உடனே என்ன திட்டுறதுக்கு வந்துடாதுங்க, சரியா? கதையை மட்டும் கேட்டு இடத்த காலி பண்ணிடுங்க. இங்கே என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இது நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். என்னென்னா, ரெண்டு பேருமே ஒரு துறையில் வந்து ரொம்ப சிறந்து விளங்குனவங்க. ஒருத்தவங்க மெயின் ஆங்கராக ஒரு ப்ரோக்ராமுக்கு வராங்க, ஒருத்தவங்க வந்து என்ன வராங்க, சீஃப் கெஸ்ட்டாக வராங்க. சரியா? இந்த இடங்கள்ல நம்மளோட மனநிலை, அதாவது இப்போது குக் வித் கோமாளி நடக்குது. அந்த குக் வித் கோமாளியை ஆங்கரிங் பண்ணுறது யார்? மணிமேகலை அவங்க. சரியா? அப்போ இது யாரோட ஷோ? மணிமேகலை, அப்புறம் வந்து தாமு சார்லாம் இருக்காங்களா, அவங்க எல்லாரோட ஷோ. ஓகேவா? இங்கே வந்து ஒரு கெஸ்ட்டாக தான் யார் போகிறாங்க, பிரியங்கா அவங்க போகிறாங்க. ஆனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பிரியங்கா ஆல்ரெடி ஒரு ஆங்கர். சரியா? இங்கே எப்படி பிரச்சனை ஆகுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்மளை தாண்டி நம்மளோட உள்ளுணர்வு சில நேரங்களில் வெளிப்பட்டுரும். ஓகேவா? இதில் வந்து நம்ம ரெண்டு பேருமே தப்பு சொல்ல முடியாது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியங்கா ஒரு ஆங்கர் பார்த்தீங்களா? ஸோ அதனால் அந்த இடங்கள்லாம் அவங்களோட தொழில் வந்து அதையும் தாண்டி என்ன செஞ்சிருது, வெளியே வந்துடுது. அவங்க வந்து ஒரு கெஸ்ட்டுங்கிறத மறந்துட்டு என்ன செய்கிறாங்க, that is called involvement. அந்த இன்வால்மெண்ட்டில் போய் மூக்க நுழைக்கிறாங்க. சரியா? இது வந்து மூக்க நுழைக்கிறது கிடையாது. என்ன சொல்கிறது தெரியுமா, அதிக பிரசங்கத்தனம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது அந்த அதிக பிரசங்கத்தனம் எப்படி வந்துச்சு, இவங்களும் ஒரு ஆங்கராக இருக்கிறதுனால அதை அவங்க வந்து ஷோவே மறந்துட்டாங்க. குக் வித் கோமாளியை மறந்து எதுக்கு போயிட்டாங்க, ஆங்கரிங் லெவலுக்கு போன உடனே மணிமேகலை அவங்களுக்கு என்ன வருது, இங்கே நான் தான் ஆங்கர் அப்படிங்கிற ஒரு இது வந்து. இந்த இடத்துல மணிமேகலை அவங்க என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அவங்க கொஞ்சம் டாமினேஷன் பண்ணாங்கன்னா இவங்க ஆங்கர். ஓகேவா? ஒரு ஷோவை நல்லபடியாக கொண்டு போகிறது யாரோட கையில் தான் இருக்குது, ஆங்கரோட கையில் தான் இருக்குது. அப்போ இவங்க என்ன பண்ணியிருக்கணும்னா, இன்னும் கொஞ்சம் நல்லா என்ன செஞ்சுருக்கணும், டாமினேட் மீன்ஸ் அவங்களோட ஒர்க்கில் டாமினேட் பண்ணி பிரியங்காவை என்ன பண்ணியிருக்கலாம், ஆஃப் பண்ணியிருக்கலாம். ஆனால் மணிமேகலை வந்து அப்படி பண்ண மாட்டாங்க. எந்த இடத்துலையுமே ஒருத்தங்களை வந்து நோஸ் கட் பண்ணுறதை வந்து மூஞ்சில் அடித்த மாதிரி எல்லாம் வந்து மணிமேகலை அவங்க வந்து சொல்ல மாட்டாங்க.
ஆனா பிரியங்கா சொல்லுவாங்க. சொல்லிட்டு நாசுக்கா சொல்லிட்டு கக்க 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 ஹஹஹான்னு நல்லா சத்தம் போட்டு சிரிச்சுட்டு இடத்த காலி பண்ணிடுவாங்க பார்த்துக்கோங்க. அது அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ப்ளஸ். ஆனால் மணிமேகலை அவங்க வந்து சாஃப்ட் கார்னர். ஓகேவா? ஆனால் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தங்க என்ன கிடையாது, சளைச்சவங்கலாம் ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் குக்கு வித் கோமாளியில ஏதோ நடந்திருக்கு. நடந்த உடனே என்ன ஆயிடுச்சு, அவங்க வந்து நீங்கள் போங்கங்க எரிச்சல் ஆகுது அப்படி இப்படின்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் நீங்கள் ஆடியோ எல்லாமே நல்லபடியாக கேட்டிருப்பீங்க. நான் இதில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ரெண்டு பேரும் ஒரே துறைகளில் சிறந்தவங்களாக இருந்தாலும் ஒரு நிகழ்வுக்கு போகும்போது நான் அங்கே என்ன காரணத்துக்காக போயிருக்கேன், ஆப்போசிட்டில் உள்ளவங்க எதுக்காக வந்திருக்காங்க, இந்த ரெண்டையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், பிரிச்சுக்கணும். இது எனக்கு மட்டும் இல்லை, அந்த ஷோ பண்ணக்கூடியவங்களுக்கு மட்டும் இல்லை, சாரி எனக்கு மட்டும் இல்லைன்னு சொல்ல போகிறேன், நான் எங்கே போய் ஷோ தொகுத்து வழங்க போகிறேன் இல்லை, பொதுவாகவே சொல்கிறேன். இப்போ சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களா. அன்னைக்கு வந்து இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு ஸ்டேஜில் ஒரு பையன் வந்து அழகாக கிளாசிக்கல் ஆடிட்டு இருக்கான். ஒரு தமிழ் டீச்சர் போய் என்ன செய்கிறாங்க, இடையில ஆடுறாங்க. சரியா? அதில் நிறைய பேர் அந்த டீச்சருக்கு ஆதரவு செலுத்தியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அந்த டீச்சருக்கும் ஆடுறதுக்கான ஆசைகள் இருந்திருக்கும், அதை அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க, யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், நீங்கள் வந்து டீச்சர், சரியா? பசங்களை ஆட விட்டு தான் வேடிக்கை பார்க்கணும். நீங்கள் வந்து வீட்டில் தனியாக ஆடிக்கலாம், இல்லைனா ஊர் பக்கத்தில் எங்கேயாச்சும் நீங்கள் ஆடிக்கலாம். அந்த இடத்துல அந்த பையன் ஆடி இருக்கும்போது நீங்கள் போய் ஆடி இருக்கக்கூடாது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? இல்லைனா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், அந்த பையன் ஆடி முடிச்சதுக்கப்புறம் தனியாக பாட்டு போட்டு போய் ஆடி இருக்கணும். அந்த பையன் கூட போய் கிடந்து ஈக்குவலாக ஆடக்கூடாது. ஓகேவா? அங்கே வந்து அந்த திறமைகள் யாருக்காக வைக்கிறாங்க, அந்த பையனுக்காக வைக்கிறாங்க. அந்த இடங்கள்ல போய் நானும் ஆடுவேன்னு சொல்லிக்கிட்டு முட்டு கொடுக்கக்கூடாது. அது வந்து அநாகரிக தரத்துலேயும் வராது, ஒரு அதிக பிரசங்கித்தனம். இன்னொன்று என்னன்னா, ரொம்ப ஆர்வ கோளாறு. ஐயோ நம்மளுக்கு ஒரு மேடை கிடச்சிருச்சு. அதுலேயும் டீச்சர்னா அந்த ஸ்கூலில் உள்ள பசங்களாம் எப்படி இருப்பாங்க, ஒருத்தங்க போகணும் டீச்சர் மேலே யாருன்னு உடனே எல்லாருமே ஆவோன்னு சத்தம் போட ஆரம்பிச்சிருவாங்க. சத்தம் போடுறது அவங்க வந்து ஒரு ஜாலிக்காக சத்தம் போடுறது. இவங்க உடனே என்ன எடுத்துக்கிறது, நம்மளை தான் பாராட்டுறாங்கன்னு சொல்லிட்டு இது எல்லாருக்குமே தோன்றது. அவங்களுக்கும் என்ன வந்துருது, நல்லா ஐயோ நம்ம இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க இன்னும் கொஞ்சம் 2 நிமிஷம் தான் ஆடணும்னு போயிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த சத்தத்தெல்லாம் கேட்டு இந்த சத்தம்லாம் நம்மளுக்காக தான் வருதுன்னு நினச்சிட்டு கூட கொஞ்சம் நேரம் என்ன செய்வாங்க, ஆடுவாங்க. ஓகேவா? இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும் அவங்க, அந்த பையன் ஆடிட்டு இருக்கான், நம்ம என்ன பண்ணக்கூடாது, அங்கே போய் அந்த பையனை தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறத அவங்க நினைக்கணும். இங்கே நிறைய பேர் அதுக்கடையில் கமெண்ட்ஸ்லாம் நானும் படிக்க தான் செஞ்சேன். அது எப்படி நீங்கள் அந்த பையனுக்கு இடையில போய் ஆடலாம் அப்படிங்கிறதாங்க. அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து சபா சரியான போட்டியெல்லாம் போட்டிருந்தாங்க. அது ரொம்ப தப்புங்க. அந்த இடம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான இடம், அந்த இடத்த நம்ம போய் ஃபில் பண்ணக்கூடாது. ஓகேவா? அது ஒன்று. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அந்த ஷோவில் ஆங்கர் யாரு, பிரியங்கா யாரு, அவங்களோட தனிப்பட்ட குணாதிசயங்களை நம்ம விவரிக்க வேண்டாம். நம்மளுக்கு அது தேவையில்லாத ஒன்று. அந்த ஒர்க்கில் என்ன நடந்துச்சோ அது மட்டும்தான் நம்மளுக்கு வந்து தேவை. சரியா? என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட கணிப்பு என்னன்னா, நம்ம என்ன வேலைக்கு போயிருக்கோமோ நம்ம அந்த வேலையை தான் பார்க்கணும். நம்ம இப்போ ஆங்கர் பண்ண போயிருக்கோம்னா ஆங்கர் வேலையை பார்க்கணும். நம்ம ஆங்கராகவே இருந்துட்டு அந்த இடத்துக்கு போயிருந்தா கூட அங்கே இன்னொரு ஆங்கர் இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன செய்யணும், கொடுக்க கற்றுக்கணும். ஓகேவா? இது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து. உங்களோட கருத்து என்னங்கிறத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். அது மாதிரி உங்களுக்கு மணிமேகலை அவங்களோட ஆங்கரிங் பிடிக்குமா, இல்லை பிரியங்கா அவங்களோட ஆங்கரிங் பிடிக்குமாங்கிறத நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.